గుడ్ మార్నింగ్ ఐఎమ్ కృష్ణన్ సరి పరం పో பரவல்ல வாட் இஸ் யுவர் நேம் மீனா குட் நைஸ் நேம் தேங்க்யூ வேலை செய்ல்டர்

நீங்க கிருஷ்ணா பெரிய முதலாளி அனுப்பிச்சால் நீங்க தானே உள்ள போங்க தேங்க்யூ குட் ஈவினிங் குட் ஆஃப்டர்நூன் குட் மார்னிங் மேடம் ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டு வருவாங்க நெத்தியில பட்ட கதர் சட்ட தோல துண்டு கால ரப்பர் செருப்பு

இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும் எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கார் எல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்ச சைக்கிள் வாங்க எல்லாம் நடந்து போங்க மத்தியான சாப்பாட்டுக்கு கேண்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டிஏ அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு என்னங்க வன் மினிட் மேனேஜர் கமன் பிளேஸ்

வந்திருக்கேஜர் மேனேஜரா அவங்க வந்தான் வணக்கம் உங்க வேலை போறாரு இது என்ன ஒர்க் ஷாப்பா மடமா பட்டையும் கோட்டையும் கோயிலுக்கும் உட்கார எல்லாம் என்கிட்ட கொண்டு கொண்டு வந்து ஏப்பா சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் இது என்ன இடம் தெரியுமா பார் எல்லா வேண்டிய கையை ஊட்டினா கையை கட் ஆகிடும் வந்துட்டீங்களா துணிச்சல வேலைக்கு உன் பேர் என்ன கிருஷ்ணன் என்ன படிச்சிருக்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்க அளவு செய்யற அளவுக்கு

ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சால் நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாளில் அது ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் தர்றாங்க அதை எவ்வளோவு விடுவானா ஓ டிப்பார்ட்மெண்ட் இல்லாம என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டை இல்லைங்க அது வந்து இவங்க மாமா மேலே டிக்கெட் வாங்கிட்டாங்க இப்ப ரெண்டு <laughs> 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 நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த பூணத்தை இழுத்து போட்டு வந்துடுறோம் கெட் லாஸ்ட்